திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திருக்கழிப்பாலை, பதிகம் ஆறு, பாடல் ஒன்பது, நாடு காவேரி வடகரை. வான் உலாம் திங்கள் வளர் புன்சடையானே என்கின்றாளாள். வான் உலாம் திங்கள் வளர் புன்சடையானே என்கின்றாளாள். ஊனுலாம் வெண்தலை ஊன் உலாம் வெண்தலை கொண்டு ஊர் ஊர் பழி திரிவான் என்கின்றாளாள். தேன் உலாம் கொன்றை திளைக்கும் திருமார்பின் என்கின்றாளால். கான் உலாம் சூழ்ந்த கான் உலாம் சூழ்ந்த கழிப்பாலை சேர்வானை கண்டாள் கொல்லோ. கான் உலாம் சூழ்ந்த கழிப்பாலை சேர்வானை கண்டாள் கொல்லோ. திருச்சிற்றம்பலம். இந்த ஒன்பதாம் பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். வானத்தில் உலாவும் சந்திரனை தனது பொன் போன்ற மிளிரும் சடையை ஏற்றவனும் என்றும், வானத்துல எப்பொழுதும் உலவிக் கொண்டிருக்கும் சந்திரனை வந்து இந்த பொன் போன மேனியில் வீட்டு வைத்து கொண்டிருக்கிறாள். அப்புறம் வந்து உலர்ந்த வெண்மையான நிறத்தை உடைய மண்டையோடு வெண்மையாக இருந்தாலும் அதற்கான அதற்கே உடையான நாற்றத்தை உமிழ்ந்து கொண்டிருக்கும். அந்த நாற்றத்தை இருந்தாலும் அந்த நாற்றத்துடன் உலகமெல்லாம் சுற்றித் திரிபவரை வந்து சிவபெருமானே அப்படின்னு சொல்லி தனது மகள் பிதற்றிக் கொண்டிருக்கின்றாள். அப்புறம் தேன் உண்ணும் வண்டினங்கள் சூழ்ந்த கொன்றை பூக்கள் சிறப்புடன் விளங்கும் மார்பினை உடையவனே என்றும் பிதற்றிக் கொண்டிருக்கின்றாங்கிற மாதிரி இந்த பாட்டில் சொல்றாரு. யாரை சொல்றாரு அப்படின்னா, திருக்கழிப்பாலையில் இருக்கும் காடுகள் நிறைந்து நீர்கள் நிறைந்த கழிப்பாலை தளத்தில் இருக்கும் சிவபெருமானை வந்து எனது மகள் கண்டால் போலும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை வர்ணிக்கிறார். அதுதான் இந்த பாட்டோட சிறப்பு. திருச்சிற்றம்பலம்.